Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது செயின் மாடல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். Free shipping. இந்த மாடல் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். இந்த மாடல் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ வந்திருக்கு பாருங்கள். சூப்பர் மாடல், செம்மையாக இருக்குது பாருங்கள். கோல்டு லுக்கு அப்படியே இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி பால் வச்ச டிசைன் அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. 24 இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் 300. சூப்பராக இருக்குது பாருங்கள். மாடல் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.